Hello friends, welcome to Puthu Malar vlogs. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு இடத்துக்கு கிளம்பியிருக்கோம். லக்ஷ்மி புட்டிக்கோட சாரி எக்ஸ்போக்கு தான் நம்ம இன்றைக்கி வந்து கிளம்பிட்டு ரெடியாக இருக்கோம் போகிறதுக்காக. திருநெல்வேலியில் வந்து பார்த்தீங்கன்னா மாதா மாளிகையில் மூணு நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு எட்டு வந்து எக்ஸ்போ நடக்குது. இன்றைக்கி மொதல் நாள் எக்ஸ்போ. இன்றைக்கி வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்குது, எங்கள் பக்கத்தில் கேடிசி நகரில் தான் நடக்குது. ஸோ வந்து போய் பார்த்துட்டு வரலாம், எப்படி இருக்குது, ஒரு வேளை முடிஞ்சால் ஆனந்தி மேடமே பார்த்துடலாமே அப்படிங்கிறதுக்காக கிளம்பிட்டோம். போனோடனே என்ட்ரன்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃபுட் ஐட்டங்கள்லாம் வச்சிருந்தாங்கப்பா, பேக்கரி ஐட்டங்கள் இந்த மாதிரிலாம் நிறைய இருந்துச்சு. அதை பார்த்தோன்னே எங்களுக்கு கொஞ்சம் டெம்ட் ஆயிடுச்சு. சரி எங்களுக்கு பசிக்கவும் ஆரம்பிச்சிட்டு அதனால் வந்து சாப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படிங்கிறதுக்காக எனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மோமோஸ் வந்து ஆர்டர் பண்ணேன். ஏன்னா மோமோஸ் சாப்பிட்டு நாங்களும் என் சாப்பிட்டது இல்லை, இது வரைக்கும் டேஸ்ட் பண்ணதில்லை. என் வீட்டுக்கார் பார்த்தீங்கன்னா ஒரு பப்ஸ் வாங்கினாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் மில்க் இதெல்லாம் வாங்கி நாங்கள் நல்லா சாப்பிட்டுட்டு வயிறெல்லாம் ஃபுல்லாக நிறச்சிட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் மேலே போய் எக்ஸ்போவே நாங்கள் பார்க்குறதுக்கு போனோம். ஏன்னா நல்லா வயிறு நிறைய திருப்தியாக சாப்பிட்டு தெம்பாக சுற்றிட்டு வரலாம் பார்த்தீங்களா, அதுக்காக தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய படி, இந்த படி ஏறி மேலே போனோம். முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு பிளாக் கலர் ஷர்ட் போட்டுக்கிட்டு அந்த வாசலே உட்காந்துருந்தாங்க. அவங்க வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னாக்கா உள்ள போகும்போதே பேக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேக் பண்ணிட்டாங்க எல்லாருக்குமே. முடிஞ்ச அளவுக்கு சாரீலாம் எப்படி இருக்குது, டிசைன் எப்படி இருக்குது, விலை என்ன அப்படிங்கிறத நான் சொல்ல விரும்பலை. நீங்கள் எக்ஸ்போக்கு போனால் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் போனவங்க வந்து எப்படி இருந்துச்சு, வாங்குனீங்களா என்ன அப்படிங்கிறத நீங்கள் வந்து சொல்லுங்கள். போன உடனே உள்ள என்ட்ரன்ஸ் ஆன உடனே வந்து சாரீ ஃபுல்லாக வச்சுருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நேராக நாங்கள் கீழே ஒரு ரவுண்டு போயிட்டு மேலே வந்து ஜுவல் வச்சிருந்தாங்க, ஜுவல்லை போய் பார்க்க போனோம். சரி ஜுவல்ஸாவது எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பார்த்தோம் அப்படின்னாக்கா என்னோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி அங்கே ஒன்றுமே இல்லை. எல்லாமே வந்து எல்லாமே ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே தான் இருந்துச்சு. ஆயிரம் ரூபாய்க்கு கம்மி இல்லை, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு வச்சிருந்தான்னு வச்சுக்கோங்களேன். அதை விட கம்மியாக எனக்கு நான் வந்து இது வரைக்கும் பார்க்கல. இன்றைக்கி வந்து ஃபர்ஸ்ட் டே எக்ஸ்போ, அதுவும் வந்து சரி முதல் நாளே வந்து போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படிங்கிறதுக்காக வந்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாரீ வந்து கவுண்டர் வந்து நிறைய இடத்துல வச்சிருந்தாங்க. இந்த காட்டன் சாரீ ரொம்ப நல்லா இருந்துச்சு. விலை பார்த்தோம் அப்படின்னா அது ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட மேலே போட்டிருந்தாங்க. ஆயிரத்தி ஐநூறுரூவாய் ரெண்டாயிரம் ரூபா கிட்ட போட்டிருந்தாங்க. சரி எனக்கு ஏற்ற பட்ஜெட்டில் விலை இல்லையே அப்படின்னு நினச்சி நானும் சாரீ வந்து ஒரு ஐநூறுரூபாய்க்கு கீழே எங்கேயாவது ஒரு சாரீ இருக்கும் அப்படின்னு தேடி தேடி பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு ஒரு ஐநூறுரூவாய்க்கு கீழே சாரீ இல்லை. சாரியெல்லாம் விலை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அறநூறுபாய்க்கு மேலே. எனக்கு தெரிஞ்சு என் கண்ணுக்கு ஒரு அறநூற்றி தொண்ணூறுரூவா அந்த ரேஞ்சில் தான் என் கண்ணில் பட்டுச்சு. மற்றபடி எல்லாமே வந்து ஆயிரத்தி இரநூறு, ஒரு எழுநூறு, எண்ணூறு, எழுநூறுக்கு மேலே அப்படி இருந்துச்சு. இந்த டிசைன்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அவங்க அந்த ஆனந்தி மேடம் வந்து கட்டியிருந்ததெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் வந்து வீடியோவில் எப்படி இருந்துச்சு, இந்த எக்ஸ்போவில் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு வந்து திருநெல்வேலி மக்கள் எக்ஸ்போவில் பார்த்தம்போது நீங்கள் தெரிஞ்சுருப்பீங்க, தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்கும். நாங்களும் வந்து பார்த்தோம். டிசைன்ஸ் எல்லாமே வந்து நிறையா வந்து அவங்க கட்டின சாரியெல்லாம் இருந்துச்சு, பார்த்தோம். ஆனால் வந்து நாங்கள் போனது வந்து பார்த்திங்கன்னா மதியான டைமில் போனோம். மதியான டைமில் போனதுனால அவங்கள பார்க்க முடியல, சுற்றி சுற்றி பார்த்தோம். ஆனால் அவங்களுக்குள்ள அண்ணன் உட்காந்துருந்தாராங்க, அவங்க உட்காந்துருந்தாங்க, அவங்கள பார்த்தோம். மற்றபடி அவங்கள அந்த மேடம்லாம் காணலை. ஒரு வேளை மதியானால ரெஸ்ட் எடுக்க ரூமில் இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரி நானும் ரொம்ப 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 தேடிக்கிட்டே இருந்தேன், ஏதாவது ஒரு சாரீ வாங்கணுமே வாங்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். ஒரு எண்ணூறுரூவாய்க்கு மேலே தானே வாங்க முடியும், என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு எல்லா பக்கமும் பார்த்தேன். ஸ்பேஸ் சில்க்கு சாரீலாம் பார்த்தேன், அதெல்லாம் என் கண்ணிலேயே படலை. சரி ஓகே காட்டன் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பியூர் காட்டன்லாம் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு ஒரு காட்டன் மாதிரி ஒரு இந்த எல்லோலாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. வீ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா ஆயிரத்தி இரநூறுபா கிட்ட ரேட்டு போட்டிருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு ரவுண்ட் எல்லாத்தையுமே ஒரு ரவுண்ட் அடித்து நான் பார்த்தேன். இன்னும் த்ரீ டேஸ் எக்ஸ்போ நடக்குது இல்லையா, சரி மூணாவது நாள் ரெண்டாவது நாள் கூட போனாக்க வேறு மாடல் சாரீ இருந்துச்சுன்னா ஒரு வேளை எனக்கு பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி பிடிச்சா நான் கண்டிப்பாக சாரீ எடுப்பேன். என்ன சாரீ எடுத்தேன் அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி நேரில் எக்ஸ்போ போடும்போது நம்ம பார்த்து எடுக்கும்போது தொட்டு ஃபீல் பண்ணி எடுக்கும்போது ரொம்பவே நமக்கு வந்து காசு வேஸ்ட் ஆகாது. அதே மாதிரி நம்ம பிடிச்சா தான் எடுக்க போகிறோம், அந்த மாதிரி அளவுக்கு இருக்கும். அதனால் திருநெல்வேலியில் எக்ஸ்போ போட்டாங்கன்னா போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க.
எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ட்ரெஸ் எடுக்க போகிறாங்களோ இல்லையோ, சாரீ கலெக்ஷன்ஸை பார்த்துட்டு சாரீ எடுக்க போகிறாங்களோ இல்லையோ, மக்கள் அந்த மேடம் ஆனந்தி மேமை பார்க்குறதுக்காக போயிடுறாங்கப்பா. ஆனந்தி சிஸ்டரை பார்க்குறதுக்காக தான் முக்கால்வாசி பேர் போய்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களோட ரீல்ஸ் எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக அவங்கள பார்க்கறதுக்கே நிறைய பேர் போகிறாங்கன்னு எனக்கு தோணுது. ஆனால் நானும் அப்படி தான் நினச்சேன், இன்னைக்கு பார்த்துடலாம் எப்போதும் அதில் இருப்பாங்க அப்படின்னு நினச்சேன். அவங்க இல்லை, மதியம் டைம்னால ஒரு வேளை சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்து தூங்குறதுக்கு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் பார்த்தப்போ அவங்க வந்து ஆனந்தி சிஸ்டர் வந்து அங்கே இல்லை. சரி ஓகே எப்போ இருக்காங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் விட்டாச்சு. காதி காட்டன் போட்டிருந்தாங்க. சரி காதி காட்டன் ஒரு சாரி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரெட் கலர் சாரி எல்லாம் பார்த்தீங்கன்னா அறுநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது போட்டிருந்தாங்க.
ஆயிரத்தி ஐநூறு அந்த மாதிரி ரேட்லலாம் போட்டிருந்தாங்க. சரி ஓகே, அதுவுமே வந்து நிறைய எடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். வந்து நாங்கள் போனது மத்தியானம். இவங்க காலையில் கலெக்ஷன்ஸ்லாம் எல்லாமே ஃபில் பண்ணி வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை வந்தவங்க வந்து எடுத்துட்டாங்களா என்ன எனக்கு தெரியல. ஆனால் வந்து நான் வந்து பார்க்கும்போது கொஞ்சம் கலெக்ஷன்ஸ்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் நிறைய சாரீஸ் இருந்துச்சு, நிறைய சாரீஸ் இருந்துச்சு. நான் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தேன். எனக்கு பிடிச்சல இந்த பிளாக் இந்த ப்ளூ ப்ளூவெல்லாம் இருக்குது பாருங்கள், பிளாக் வித் ப்ளூ, அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அது ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா கிட்ட இருந்துச்சு.
சரி
ஓகே, இன்றைக்கி தான் வந்து நமக்கு வேலை செட் ஆகல. இன்னும் ரெண்டு நாள் எக்ஸ்போ நடக்கும் இல்லையா, அந்த ரெண்டு நாள் என்னைக்காவது ஒரு நாள் போயிட்டு ஆனந்தி மேடம் பார்க்க முடிஞ்சா பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னாக்க எனக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது சேலை இருந்துச்சு அப்படின்னா ஏதாவது ஒரு சரியாவது எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு டே அப்படின்னால ஒரு சுற்றி பார்த்துட்டு அவங்க எல்லாத்தையும் ஒரு இது எப்படி இருக்குது என்ன இருக்குன்னு பார்த்துட்டு நாங்கள் அப்புறம் வெளில வந்து கிளம்பிட்டோம். வெளில வந்து பார்த்திங்கன்னா பார்க்கிங் இப்படி தான் இருந்துச்சு. நிறைய கார் வந்து நிப்பாட்டி வச்சிருந்தாங்க. நிறைய டூ வீலர்லாம் நின்றுட்டு இருந்துச்சு. நாங்கள் டூ வீலர் வெளியில் ரோட்லேயே நிப்பாட்டிட்டோம். நாங்கள் நிப்பாட்டிட்டு தான் நாங்கள் உள்ளே வந்தோம். எல்லாம் முடிச்சது போக என் வீட்டுக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டாரு. ஏன்னா ரொம்ப நேரம் ஆச்சு பார்த்தீங்களா, அதனால கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டாரு. நம்ம தான் அந்த சாரி ஜுவல்லாம் எங்கேயாவது இப்படி போட்டிருக்காங்கன்னா ஓடிடுவோமே, அது மாதிரி தான் இன்றைக்கும் போனது அவருக்கு டைம் வேஸ்ட் ஆயிருச்சான். ஏன்னா அவருக்கு இங்கே எதுவுமே இல்லைல்ல, அந்த டென்ஷன் தான். ஓகேங்க, வீடியோ இதோட முடிஞ்சு. இன்னொரு எக்ஸ்போ போனோன்னா கண்டிப்பாக வீடியோ ஷேர் பண்ணுறேன். பாய்.